Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? என்னுடைய பேர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கேன். இந்த சங்கத்தில் எனக்கு இது மூணாவது மீட்டிங். நான் என்ன பேச வரேன்னு எனக்கு உண்மையான ஐடியாவே இல்லை. நம்ம தலைவர் காலையில செவ்வாய் எடுத்துட்டார். ஆனால் நானும் அதை தான் பேசலான்னு வந்தேன். என்னுடைய உரையை வந்து ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். செவ்வாய் வந்து மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் மூணு நட்சத்திரம், மேசராசி, விருச்சிக ராசி, மகரத்துல உச்சம், கடகத்துல நீசம், எல்லாமே நமக்கு தெரியும். தெரியுதானே சார்? எல்லாமே தெரியும். இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி நமக்கு தொழிலை தருவார் அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்தோட என்னுடைய உரையை நிறைவு செய்யறேன். அதுக்கப்புறம் எங்க அக்கா பேசணும் அப்படின்ட்டு. சரிங்களா? எப்பவுமே நாம நம்மளை மட்டும் யோசனை செய்யக்கூடாது, அடுத்தவங்களையும் யோசனை பண்ணணும். எங்க அப்பா எனக்கு ஜோசியம் சொல்லி கொடுக்கும்போது சொன்னார், அடிப்படை ஜோசியம் சொல்லி கொடுக்கும்போது, ஜோதிடம் பார்ப்பது என்பது பூ மேல வண்டு உக்காந்து எப்படி தேன் குடிக்குமோ அப்படி பலன் சொல்லு, இல்லாட்டி இந்த தொழிலுக்கு நீ லாய்க்கு இல்லைன்னாரு என்னை எங்க அப்பா. இது வரைக்கும் நான் அப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது ரத்தன சுருக்கமா சொல்லிடுவேன், இலைமறை காயா நெகட்டிவ் பலனை சொல்லிடுவேன். இது என்னுடைய ஸ்டைல். அதே ஸ்டைல்ல செவ்வாய் பகவானுக்கும் ஒரு சில விஷயம் சொல்றேன். செவ்வாய் வந்துங்க சார் தைரியமான கிரகம், வீரியத்துக்கு சொந்தக்காரரு, யூனிஃபார்ம் சர்வீசஸ்க்கு சொந்தக்காரர், காவல்துறை, இராணுவம், மருத்துவம், இன்ஜினியரிங், கட்டிடம், சேஃப்டி ஆபீசர், ஓகேங்களா, நெருப்பு வச்சு அதன் மூலியம் பிழைக்கக்கூடியவர். இவங்க எல்லாமே நான் வந்து ஒரு பத்து காரகத்துவம் தான் சொல்லியிருக்கேன் செவ்வாயோடைய. நிறைய இருக்குல்லங்க ஐயா, ஐயா நிறைய இருக்குல்ல, பத்து காரகத்துவம் தான் சொல்லியிருக்கேன். சரி, இதெல்லாம் யாருக்கு அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல செவ்வாயின் தொடர்பு இல்லாமல் ஒருத்தர் மருத்துவர் ஆக முடியாது, காவல்துறைக்கு போக முடியாது, இராணுவத்துல பணியாற்ற முடியாது. சரிங்களா?
மெடிக்கல் வச்சு நடத்த முடியாது. செவ்வாய் வந்து ஒரு நல்ல யோக பலனை கொடுக்கும். ரெண்டாம் இடத்தோடையும் பத்தாம் இடத்தோடையும் இருக்கிற செவ்வாய் மட்டும் கொடுக்கும்னு நீங்க தயவு செய்து நினைச்சிட வேண்டாம். நான் விதி மட்டும்தான் சொல்லியிருக்கேன், விதி விலக்குகள் எக்கச்சக்கம் இருக்கு. இந்த செவ்வாய் வலுவாக இருக்கிறவங்க தான் மிக சிறந்த மருத்துவர், மிக சிறந்த இன்ஜினியர், மிக சிறந்த இராணுவ தளபதி, மிக சிறந்த காவல்துறை உயர் அதிகாரி. இவர் எல்லாமே அந்த செவ்வாய் வலுவா இருக்கிறவங்க மட்டும்தான். வலுன்னா நீங்க ஆட்சி உச்சம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, பத்தாம் இடத்துல திக்பலம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி வேணுமாலும் வச்சுக்கோங்க. ஆனா அவர் தன்னுடைய இயல்பான குணத்துல அவர் இருக்கக்கூடாது. ஐயா காலையில சொன்னாரு, ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய். உண்மைதான். குடும்பத்தோட குடும்பத்தை கெடுக்கும், வருமானத்தை கெடுக்கும். அதுக்கு பரிகாரமா எங்கேயாவது குரு பார்த்தா குரு பார்த்தா அவ்வளவுதான். இதுதான் நான் சொல்ல வந்த கான்செப்ட். செவ்வாய் தன்னுடைய திசையில் முழுமையான யோக பலனை கொடுக்க வேண்டும் என்றால் முதல்ல பௌர்ணமி சந்திரனுடைய ஒளி அவர் வாங்கியிருக்கணும். ரெண்டாவது வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புல இருக்கணும். மூணாவது குருவின் பார்வையில இருக்கணும். நாலாவது சுக்கிரனின் பார்வை இணை இணைவில் இருந்தா ஒருத்தர் செவ்வாயுடைய தசை மிக சிறப்பான யோகம் இருக்கும். இதுல செவ்வாய் தசை வேலை செய்யறதுக்கு எந்த விதமும் இல்லை. ஆச்சுங்களா? செவ்வாய் வந்து ஒரு மிக அருமையான கிரகம். நான் இந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், இதை மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? ஐயா வந்து கைரேகையை பத்தி சொன்னாரு. சுக்கரமேடு உங்க எல்லாத்துக்கும் தெரியும், தெரியுதா சார்? இந்த சுக்கரமேடு ஒருத்தருங்க ஜாதகத்துல யாருக்கு உயர்வா இருக்கோ அவங்களுக்கு திருமணம் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது. டெஸ்ட் பண்ணி பாருங்க. சுக்கரமேடு ஒரு ஜாத ஒரு கையில வலுவா இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு சென்னையில ஒரு கிளைண்ட் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட பார்த்தவங்க, அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் நீசம், கையில பாத்தீங்கன்னா சுக்கரமேடு பள்ளம். இன்னை வரைக்கும் சுக்கிரனின் காரகத்துவம் எதுவும் நடக்கல. உண்மை. அப்போ கையில வந்து சுக்கிரமேடு வலுவா இருந்தா மனைவி நல்ல விதமா அமைவாங்க, வீட்டுல சந்தோஷம் நல்லா இருக்கும், பர்னிச்சர் பொருள் நல்லா இருக்கும், ஆடம்பர வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னு நீங்க எல்லா விஷயமும் சொல்லுங்க. இந்த சுக்கிரன் லக்னாதிபதியா இருந்தார் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல லக்கணத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயமும் நல்லதாக சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த பலன் நல்ல சிறப்பான ஒரு முறையில வரும். சரிங்களா? இது ஒரு விதி. ஃபர்ஸ்ட் செவ்வாயை பத்தி சொன்னேன், அப்புறம் கைரேகையில ஒரு விஷயம் சொன்னேன். மூன்றாவது ஒரு விஷயம், பொதுவா நம்ம ஜாதகத்தை எடுத்த உடனே நாலு நல்ல விஷயம் சொல்லலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிறது எல்லாமே கொட்டலாம். நான் என் அலுவலகத்துக்கு வர யாருக்குமே கடகராசிக்கு வராங்களா, ஐயோ அஷ்டமத்து சனி உங்களை பிடித்து எடுத்துரும் சொல்லவே மாட்டேன். கொண்டு வந்து கடைசியில ட்ரெயின்ல காடு பெட்டி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கடைசி டயத்துல தான் அதை சொல்லுவேன். அம்மா அஷ்டமத்து சனி நடக்குது, எதுலயும் கொஞ்சம் கவனம் தேவை. புரியுதுங்களா? சோ நம்ம வந்து புதனின் துறைகள்ல இருக்கிறோம். புதனின் வலுவில்லாம இங்க யாருமே இல்லை. புதன் ரொம்ப சாஃப்டான கிரகம். அதனாலதான் புதன் கிட்ட ஜோதிடத்தை கொடுக்குறாங்க, கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சகாதேவர் வந்து தனக்கு எதிரின்னு தெரிஞ்சும் அவர் வந்து களபலிடுறதுக்கு நாள் கேட்கிறாரு. புதன் குறிச்சு தாங்க கொடுத்தாரு. தன்னுடைய வீழ்ச்சிக்கு அவரே வழிவகை செய்யறாரு. அப்படிப்பட்ட துறையை நாம எடுத்திருக்கோம். அதுல வந்து எல்லாரும் சிறப்பா வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. சரிங்களா? நிறைய பேர் பேசணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய என்னுடைய உரையை வந்து சின்னதா வந்து நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.